ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பற்றி சம் டிப்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ராசரிஸ்லாம் ஆன்லைனில் பை பண்ணுவீங்க இல்லையா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரியே இந்த buymote அப்ளிகேஷன்லையும் போயிட்டு நீங்கள் க்ராசரிஸ் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த க்ராசரிஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து கம்மியாகவே இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் சேவிங்காக, உங்களுடைய மணி சேவிங்காக இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய லிங்க், ஆப்புடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு பை பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெயிட் லாஸ்னால் என்ன, ஃபஸ்ட் அதை பற்றி தெரிஞ்சுப்போம். இப்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு குறிப்பிட்ட வெயிட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அதுக்கு அதிகமான இருக்கிற வெயிட்டை தான் நம்ம குறைக்க போகிறோம். அதை தான் வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு வெயிட் எப்படி கெயின் ஆகுதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நிறைய சாப்பிட்றதுனால அந்த உணவுப் பொருளில் இருக்க கலோரியெலாம் நமக்கு ஜாஸ்தியாக சேருது. அதனால் கலோரிகளை குறைக்கிறது மூலமாக நம்ம வெயிட் லாஸ் வந்து சரி பண்ண முடியும். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே டிப் என்னது? பழம் சாப்பிடணும், வேக வைத்த காய்கறிகள், சூப்பு, முட்டை, மோர் இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் லாஸ் வந்து குறையும் அப்படின்னு தெரியும். அதே போல் கிவி, ஆரஞ்சு, திராட்சை, ஆப்பிள், வாழைப்பழம் சாப்பிட்டா வெயிட் லாஸ் வந்து குறையும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பிரவுன் அரிசி சாப்பிட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நடைப்பயிற்சி, அதாவது வாக்கிங், எக்ஸசைஸ் பண்ணணும், ரன்னிங், இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணால் நமக்கு வந்து வெயிட் லாஸ் குறையும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நார்மலான டிப்பு தான். ஆனால் உடல் எடை வெயிட் லாஸ் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, டயட் இருப்பாங்க, இப்படிலாம் உடம்பை வருத்திக்கிட்டு நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நார்மலாகவே ரெகுலராக நம்ம எப்படி பண்ணுறது மூலமாக வெயிட் லாஸ் குறைக்கலாம், எவ்வளோ சாப்பாடு சாப்பிடணும், எவ்வளோ போதுமான அளவு சாப்பாடு, என்ன என்ன ஆரோக்கியமாக சாப்பிடணும் அப்படின்றத பார்த்து வெயிட் லாஸ் குறைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வெயிட் கெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ரொம்ப நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கும். அதே சமயம் நம்ம என்ன மாதிரியான ஐடியா மூலமாக ஈஸியாக வீட்டில் இருந்தே வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெயிட் கெயின் ஆகிட்டா நமக்கு சோம்பேறித்தனமும் கூடவே வந்துடும். ஸோ அதையும் தவிர்த்து நம்ம வெயிட் லாஸ் வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சாப்பாடை வந்து எடுத்துக்கவே கூடாது அப்படின்றத கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டில் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு அடங்கிய உணவுகளை நீங்கள் செலக்டிவாக எடுத்து வச்சு டெய்லி நீங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை கொஞ்சம் ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த உணவில் குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து இருக்கிற உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போது நீங்கள் நிறையா சாப்பிடும்போது உங்களுக்கு கவனம் வந்து பிடிச்ச உணவை சாப்பிடும்போது உங்களுக்கு கவனம் வந்து சிதறும். அதனால் க சாப்பாட்டில் கவனம் எப்பொழுதும் இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நல்லா மென்று விழுங்கணும். அப்படி விழுங்கினா தான் அதனுடைய சத்துக்கள் எல்லாம் நம்ம பாடிக்கு போய் சே சேரும்.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவராக கூட இருக்கலாம். அப்படி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவராக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்நாக்ஸை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் வகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரியான நட்ஸ் வகைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்க வைக்க பசிக்க வைக்காமல் வயிறு நிரம்பிடுச்சு அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தேவையான அளவு விட்டமின்ஸும் மினரல்ஸும் அந்த நட்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பருப்பு வகைகளை அதிகமாக எடுத்துக்கலாம். பீன்ஸு, பட்டாணி, கடலைப்பருப்பு அந்த மாதிரி புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்துக்கள் அடங்கிய உணவுகளை நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் அந்த உணவுகள் எடுக்கும் போது அதுவும் வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்ற ஒரு தன்மையை தான் கொடுக்கும். அடிக்கடி பசி ஏற்கா எடுக்காது. அப்படி அடிக்கடி பசி எடுக்கிறத கட்டுப்படுத்தினாலே நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ரெகுலராக நடக்க ஆரம்பிக்கும். அதிக கலோரிகள் இந்த மூலமாக பசிச்சாவே சாப்பிடுவோம், அந்த சாப்பாட்டினால கலோரி ஜாஸ்தியாகுது. ஸோ அந்த கலோரிகள் வந்து தவிர்க்கப்பட்டு உடல் எடையை வந்து நமக்கு நார்மலாக இருக்கிறதுக்கு வழி பண்ணும். அதே மாதிரி திட உணவுகளை எடுக்காமல் அதுக்கு பதிலாக லிக்விட் ஸ்டேஜில் இருக்க உணவுகளை எடுத்துக்கலாம். அதாவது சூப்பு, சாலடு இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம். இதில் உடலுக்கு தேவையான வைட்டமின்ஸ், மினரல்ஸ், நார்ச்சத்து இது எல்லாமே கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு வயிறு ஃபுல்லான ஒரு ஒரு ஃபுல்லாகிடுச்சு அப்படின்ற ஒரு தன்மையை தான் கொடுக்கும். இதன் மூலமாக நமக்கு உணவும் குறைவாக எடுத்துக்கலாம், நமக்கு கலோரியிலும் ஜாஸ்தியாக உடம்புல வந்து சேராது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்வீட் பக்கமே போகக்கூடாது. அதாவது சர்க்கரையே சேர்த்துக்கக்கூடாது. அப்படி சர்க்கரை சேர்த்துக்கிட்டால் உடம்புல வந்து நம்ம கலோரி ஜாஸ்தி ஆகிடும், வெயிட்டும் கெயின் ஆகிடும். சர்க்கரைக்கு பதிலாக தண்ணீர் தண்ணீர் சர்க்கரை இல்லாத தேநீர், சர்க்கரை இல்லாத ஜூஸு இந்த மாதிரியான பானங்களை குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது கலோரி வந்து குறைச்சலாக இருக்கும், நமக்கும் உடம்புக்கும் எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் ஆகாது. மோஸ்ட்லி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க க்ரீன் டீ சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த க்ரீன் டீயில் குறைஞ்ச கலோரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யுது. ஸோ அப்படி செய்யும் போது உடல் பருமனையும் இந்த க்ரீன் டீ குடிக்கிறதுனால குறைக்க செய்யலாம். இன்றைக்கி போட்டிருக்க இந்த வீடியோவில் ஓவராலாக நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டெய்லி ரொம்ப மெனக்கட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ரெகுலராக சாப்பிட வேண்டிய சாப்பாடே சாப்பிடலாம். பட் நார்மலாக சாப்பிட்றத விட லைட்டாக கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து தானியங்கள், சாலடு, அதுக்கப்புறம் சூப்பு, இந்த மாதிரியான பருப்பு வகைகள், இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் சைட் பை சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கும். ப்ளஸ் கலோரியும் அதிகமாக இல்லாத உணவுகள் அதெல்லாம். ஸோ இதை சாப்பிடும்போது உங்களுக்கு ஜென்ரலாகவே நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்க இருந்தாலும் சரி, அந்த சுகர் இதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது உங்களுக்கு பாடி வெயிட் லாஸ் ஆகிறது உங்களுக்கே கண் கூட தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.